முத்தமிழ் பேரவை கலைஞர் அவர்களால் முத்தமிழ் பேரவை என பெயர் சூட்டப்பட்டு மூத்த முன்னணி இசைக்கலைஞர்களால் ஆரம்பிக்கப்பட்டது முத்தமிழ் பேரவை. 1974ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் உள்ள எல்லா இசைக்கலைஞர்களும் கலந்து கொள்ள இசை விழா மூதறிஞர் தலைமையில் மயிலாப்பூர் யோகலட்சுமி கல்யாண மண்டபத்தில் நடந்தது. சென்னையில் உள்ள மற்ற எல்லா சபாக்களும் வியக்கத்தக்க வகையில் நடந்தது. இன்று 50 ஆண்டு பொன்விழா சீரோடும் சிறப்போடும் தொடங்குகிறது. முத்தமிழ் பேரவை தொடங்கி இயல் செல்வம், இசை செல்வம், நாட்டிய செல்வம் விருதுகளை ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும் முத்தமிழ் பேரவை விழாவில் பேரறிஞர் மூதறிஞர் கலைஞர் அவர்கள் இருந்த காலம் வரை விழாவிற்கு தலைமை தாங்கி விருது பெறுவதை போற்றி புகழ்ந்து விருதுகளை வழங்கினார்கள். அதோடு மட்டுமில்லாமல் திருவாடுதுறை ராஜரத்னம் பிள்ளை இசை உலகிற்கு கற்றுத்தந்த தன்மான உணர்ச்சியை மதித்து அவர் நினைவாக ஒவ்வொரு ஆண்டும் அவர் தோன்றலாக வருகின்ற நாயன இசைக்கலைஞர்கள், புகழ்பெற்றவர்கள், பெரும் திறமையானவர்கள் எல்லாம் ராஜரத்னம் வழங்க வேண்டும் என்று மூதறிஞர் கலைஞர் அவர்கள் முடிவெடுத்து அறிவித்து தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. சென்ற ஆண்டு நடந்த முத்தமிழ் பேரவை விழாவில் முதலமைச்சர் தளபதி இனி ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும் முத்தமிழ் பேரவை விழாவில் கலைஞர் விருது வழங்க வேண்டும் என்று முடிவெடுத்து அறிவித்தார்கள். மூதறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழா நடைபெற்று கொண்டிருக்கும் நேரத்தில் முதலமைச்சர் தளபதி கலைஞர் விருதை அறிவித்தது மகிழ்ச்சி அளிக்கிறது. இன்று முதல் ஒவ்வொரு ஆண்டும் இசை விழாவிலும் வழங்கப்படும். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் தளபதியின் உழைப்பிற்கு தந்த அன்பு பரிசுதான் 40க்கு 40. அதை குறிப்பிட்டு புகழ்பெற்ற இந்தியா டுடே நிறுவனம் இந்தியாவில் சக்தி வாய்ந்த தலைவர்கள் ஒருவர் முதலமைச்சர் தளபதி என்று பாராட்டி வெளிவந்தது. அந்த பாராட்டை பெற்ற முதலமைச்சர் தளபதி தான் இன்று முத்தமிழ் விருதுகளை வழங்க வந்திருக்கிறார். தன்னுடைய உழைப்பால் ஆற்றலால் முதல்வர் தளபதி மகத்தான சாதனைகளை செய்து வரலாறில் இடம்பெற்றவர்.
முதல்வர் தளபதி 3 ஆண்டுகள் செய்த சாதனைகளை பார்த்து தமிழ்நாட்டு மக்கள் மகிழ்ச்சியுடன் வாழ்த்து கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்கான திட்டங்களை தீட்டி கள ஆய்வு செய்ய ஒவ்வொரு மாவட்டமாக சென்று வரும் முதல்வர் தளபதியை மகிழ்ச்சியுடன் மக்கள் அலைகடலென திரண்டு வரவேற்கும் காட்சியை பார்க்கும்போது யார் 2026ஆம் ஆண்டு ஆட்சியை பிடிப்பார்கள் என்பது உறுதியாகிவிட்டது. உழைப்பு உழைப்பு, அதுதான் முதல்வர் தளபதி. வெற்றி முதல்வர் தளபதியை கைவிடாது. நான் வயதில் மூத்தவன் தான், இருந்தாலும் தலைவரே, முதல்வரே, உழைப்பே, உன் உழைப்புக்கு தலைவணங்கி வருக வருக என வரவேற்கிறேன். சத்யராஜ் தமிழன், புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்கள் திரை உலகில் தமிழின் தனித்துவ அடையாளம் கொண்ட நடிகர். பராசக்தி படம் பார்த்த பிறகு தமிழின் மீது ஒரு ஆர்வம் வந்தது. கலைஞர் பேசிய தமிழ் மீது காதல் வந்தது. பராசக்தி படத்தின் வசனத்தை கேட்டு மனப்பாடம் செய்து மற்றவர்களிடம் பேசி காட்டுவதில் ஒரு பெரிய பெருமிதம் என்றும் பல நிகழ்ச்சிகளில் பேசி வந்த புரட்சி தமிழன் சத்யராஜ் யார் மீது காதல் கண்டாரோ அந்த மூதறிஞர் கலைஞர் எழுதிய படத்திலேயே நடித்தார். மூதறிஞர் கலைஞர் அவர்களின் திரைக்கதை வசனத்தில் பாலைவன ரோஜாக்கள் படத்தில் கதாநாயகனாக புரட்சி தமிழன் சத்யராஜை நடித்து படம் மாபெரும் வெற்றி பெற்றது. அந்த வெற்றியின் மூலம் கலை உலகில் அவரது பயணம் தீவிரமடைந்தது. இப்போது புரட்சி தமிழன் கலை உலகில் சாதனைகளை படைத்துக் கொண்டிருக்கிறார். தந்தை பெரியாரின் கொள்கையில் உறுதியானவர் புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்கள். தந்தை பெரியார் கண்ட கனவை தன் மனதில் நிலைநிறுத்தி செயல்பட்டு கொண்டிருக்கிறார். பெரியார் படத்தில் நடித்தார் என்பதை விட பெரியாராக நாம் பார்த்தோம். மூதறிஞர் கலைஞர் அவர்கள் பெரியார் படத்தை பார்த்துவிட்டு மகிழ்ச்சி வெள்ளத்தில் புரட்சி தமிழன் சத்யராஜை வாழ்த்தினார்கள். தமிழ்நாட்டு மக்களும் பாராட்டினார்கள். சத்யராஜை போன்று கலை உலகில் கொள்கை உறுதி கொண்ட ஒருவரை நாம் இனி பார்க்க முடியாது. மூதறிஞர் கலைஞருக்கும் திரு சத்யராஜ் அவருக்குமான நட்பு நெருக்கமானது. தமிழ் தேசியம் என்ற பெயரில் திராவிடத்தை எதிர்ப்பது ஆரியத்திற்கு துணை போகும் செயலாகும் என்று சொன்ன புரட்சி தமிழன் சத்யராஜுக்கு முதல்வர் தளபதி அவர்கள் கலைஞர் விருதை வழங்குகிறார்.
கலைஞர் விருதை பெறப்போகும் புரட்சி தமிழன் சத்யராஜை வருக வருக என வரவேற்கிறேன். இயல் செல்வம் விருதை பெறப்போகிறவர் மூதறிஞர் கலைஞரால் பாராட்டப்பட்டவர், கவிஞர், பாடலாசிரியர், நாவலாசிரியர். ஆனால் அவர் பட்டிமன்றத்தில் பேசினாலும் கடகமேடையில் பேசினாலும் சரவெடி வெடிக்கும். அவர்தான் ஆண்டாள் பிரியதர்சனே. அவரையும் வருக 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 வரவேற்கிறேன். ராஜரத்ன விருது பெற வந்திருக்கும் கலைமாமணி திருமாம்பரம் TK Meenakshi Sundaram அவர்களே, கர்நாடக சங்கீத துறையில் 38 ஆண்டுகள் இசை நிகழ்ச்சி வழங்கி இன்று புகழின் உச்சத்தில் இருக்கும் இசைச்செல்வம் விருது பெற வந்துள்ள கலைமாமணி டாக்டர் காயத்ரி கிரீஷ் அவர்களையும், நாதஸ்வர செல்வம் விருது பெறும் திருக்கடையூர் திரு உமாசங்கர் அவர்களையும், தமிழ் செல்வம் விருது பெறும் சுவாமிமலை குருநாதன் அவர்களையும், கிராமிய கலை விருது பெற வந்திருக்கும் திரு சிவசுந்தரம் அவர்களையும், நாட்டிய செல்வம் விருது பெற வந்திருக்கும் நாட்டிய மதை கலைமாமணி விருது பெற்ற திருமதி பார்வதி ரவி கண்டசாலா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இன்று வரவேற்பு ஆற்றிய என்னிடம் ஒவ்வொரு ஆண்டும் விழா நடத்தும் பொறுப்பை அமிர்தத்திடம் ஒப்படைக்கிறேன். அவருக்கு துணையாக ஏ.வி. ராஜன் செயல்படுவார் என மூதறிஞர் கலைஞர் அவர்கள் அறிவித்து, அவர்கள் இருவரும் என்னோடு தொடர்பு கொண்டு செயல்படுவார்கள் என்று அறிவித்தார் கலைஞர். ஆனால் இன்று ஏ.வி. ராஜன் நம்மோடு இல்லை. முத்தமிழ் பேரவையை தொடர்ந்து நடத்த எத்தனையோ இன்னல்கள் வந்தபோதும் இடர்பாடுகள் ஏற்பட்ட போதும் முத்தமிழ் பேரவையை கட்டி காத்த தெய்வம் மூதறிஞர் கலைஞர் அவர்கள்தான். முத்தமிழ் பேரவையின் இசை விழாவில் மூதறிஞர் கலந்து கொண்டு பேசும்போது ஒன்றை குறிப்பிட்டார். பிற விழாக்களில் பெறுகின்ற பட்டங்களும் விருதுகளும் தங்க சிம்மாசனத்தில் அமர்ந்து பெறுவது போல் இருக்கும். ஆனால் முத்தமிழ் பேரவையில் பெறும் விருதுகள் தாயின் மடியில் உட்கார்ந்து பெறுகின்ற இன்பத்தை பெறக்கூடியது என்றார். இன்றைக்கு 50 ஆண்டாம் பொன்விழா சிறப்பாக நடைபெறுகிறது என்றால் முத்தமிழ் பேரவையின் தலைவர் ராமானுஜம் மற்றும் துணைத் தலைவர் குணாநிதியின் உழைப்பும் முயற்சியும் தான். அவர்களோடு உடனிருந்து இந்த விழாவை சிறப்பாக நடைபெற செயல்பட்ட நன்றி உரை ஆற்ற இருக்கும் கலைமாமணி திருவாரூர் பக்தவசலம் அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதேபோல் கலைமாமணி டாக்டர் சிவசிதம்பரம் அவர்களுக்கும் நன்றி சொல்லாமல் இருக்க முடியாது.
வரலாறை வாழ்ந்த மூதறிஞர் கலைஞர் அவர்கள் சிலையாய் அமர்ந்து கொண்டு 40 ஆண்டு காலத்திற்கு மேல் விழாவிற்கு தலைமை தாங்கி நடத்தி கொடுத்தோமே, அந்த முத்தமிழ் பேரவை எப்படி நடக்கிறது என்று பார்த்து கொண்டிருக்கிறார். சிலையாக உட்கார்ந்து பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்களெல்லாம் அமர்ந்திருக்கும் இந்த ராஜரத்னா கலையரங்கம் மூதறிஞர் கலைஞர் அவர்களால் முயற்சியால் கட்டப்பட்டது தான் என கூறி இந்த மண்டபத்தில் அமர்ந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி மாமா. தனது பொற்கரங்களால் கலைஞர்களுக்கு.